வணக்கம் நம்பிக்கை. அறிவியல் ரீதியான பல அரிய தகவல்களை ஏன், எதற்கு, எப்படின்ற இந்த சீரீஸ் மூலமா மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் நீங்க எல்லாருமே பார்த்துட்டு வரீங்க. உங்களுடைய சப்போர்ட்டையும் எங்களுக்காக கொடுத்துட்டு வரீங்க. இன்னும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு மேலும் தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களுடைய ஒவ்வொரு வீடியோஸ்லயுமே உங்களுடைய ஃபீட்பேக்கை பதிவு பண்ணுங்க, கமெண்டா கொடுங்க. அண்ட் இன்னைக்கும் why what how சீரீஸ்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அரிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் சார் அவர்கள் நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவாகவே கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு யாராவது ஃபீல் பண்ணோம்னா அதுல முதல்ல எதனால உடம்பு சரியில்லாம போகுதுன்னா இந்த காய்ச்சலால தான். இந்த காய்ச்சல் அப்படின்றது மனிதர்கள்ல எல்லாருக்குமே வந்து அடிக்கடி வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த காய்ச்சல் எப்படி உருவாகுது சார், ஏன் வருது?
காய்ச்சல் என்பது அதுவே ஒரு நோய் அல்ல, நாம் வேறு ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை காட்டக்கூடிய ஒரு அறிகுறி தான். இன்னும் சொல்லப்போனால் உடல் தன்னைத்தானே தற்காத்து கொள்வதற்கான ஒரு நடவடிக்கை தான் காய்ச்சல். மனித உடலின் இயல்பான வெப்பநிலை என்பது ஒரு average normal temperature thirty seven degree centigrade அல்லது ninety eight point six degree Fahrenheit. இதைவிட உடலின் வெப்பநிலை அதிகரிப்பதைத்தான் காய்ச்சல் என்று சொல்கிறோம். பொதுவாக காய்ச்சலுக்கு காரணமாக இருப்பவை தொற்று நோய்கள், வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ், ஜலதோஷம், வீக்கம், சில வகை புற்றுநோய்கள் போன்றவை. தடுப்பூசிகள், சில வகை தடுப்பூசிகளை போட்ட பிறகு அதற்கான ஒரு எதிர்வினையாக கூட காய்ச்சல் ஏற்படலாம். காய்ச்சல் எவ்வாறு ஏற்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்முடைய உடலை ஒரு நோய்க்கிருமி, வைரஸ், பாக்டீரியா போன்றவை தாக்கும்போது நம்முடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் உடனடியாக களத்தில் இறங்குது. நோய்க்கிருமிகளை அழிப்பதற்காக நம்முடைய நோய் எதிர்ப்பு செல்கள் சில வேதிப்பொருட்களை வெளியிடுகின்றன. இவற்றுக்கு பைரோஜன்ஸ் என்று பெயர். இந்த பைரோஜன்ஸ் இரத்த ஓட்டம் வழியாக மூளையின் ஹைப்போதலமஸ் பகுதிக்கு செல்கிறது. இந்த ஹைப்போதலமஸ் தான் ஒரு தெர்மோஸ்டாட் போல செயல்படுது. நோய்க்கிருமிகள் உடலுக்குள் வந்துவிட்டன என்று தெரிந்தவுடன் உடலின் வெப்பநிலையை உயர்த்தி விடுகிறது இந்த ஹைப்போதலமஸ். உடலின் வெப்பநிலையை உயர்த்துவதற்காக உடலில் சில மாற்றங்கள், உதாரணமாக ஷிவரிங், கூஸ்பம்ஸ் அல்லது இரத்த நாளங்கள் சுருங்குதல், இவற்றின் மூலமாக உடலின் வெப்பநிலை அதிகரிக்கிறது. இதுதான் காய்ச்சல். இவ்வாறு உடலின் வெப்பநிலை அதிகரிக்கும் போது வைரஸ்கள், பாக்டீரியாக்கள் போன்றவை பல்கி பெருக முடியாது. இந்த உடலின் வெப்பநிலை அதிகரிப்பு என்பது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி மேலும் தீவிரமாக செயல்பட தூண்டுகிறது. வெள்ளை இரத்த அணுக்கள் போன்றவை மிக தீவிரமாக செயலாற்றுகின்றன. இதனால் அடிப்படையான நோய் எதுவோ அந்த நோய் படிப்படியாக குணமாகிறது. காய்ச்சல் பொதுவாக சில நாட்களில் குணமாகிவிடும். ஆனால் காய்ச்சல் தொடர்ந்தாலோ ஒரு அளவுக்கு அதிகமாக உயர்ந்தாலோ உடனடியாக மருத்துவ உதவிகள் அவசியம்.
ஃபைன் சார், இனிமேல் யாருக்காவது ஃபீவர் வந்ததுன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். சார், அடுத்ததா அறிவியல் அப்படின்னாலே எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த விண்வெளி பத்திலாம் வந்து பேசுறது தான் அறிவியல்ன்ற மாதிரி தான் சார் நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம்மளை சுத்தி இருக்க எல்லாமே அறிவியல் அப்படின்றத நீங்க ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போது எங்களுக்கு தெரிய வருது. சார், இப்போ மில்கி வேல வந்து பிளாக் ஹோல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, எதனால சார் அது?
மில்கி வே கேலக்சி அல்லது பால்வழி மண்டலம், இதுதான் நம்முடைய கேலக்சி. கேலக்சி என்பது விண்மீன் திரள். நம்முடைய பூமி சூரிய மண்டலத்தில் உள்ளது. சூரியன் தான் நம்முடைய நட்சத்திரம். பூமியும் எட்டு கோள்களும் சூரியனை சுற்றி வருகின்றன. இதை போல கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி நட்சத்திரங்களும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி கோள்களும் கொண்டதுதான் நம்முடைய மில்கி வே கேலக்சி. மில்கி வே கேலக்சியின் மையத்தில் ஒரு பிரம்மாண்டமான பிளாக் ஹோல், கருந்துளை இருக்குது. இந்த பிரம்மாண்டமான கருந்துளை அல்லது சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல், இதனுடைய பெயர் சகிட்டேரியஸ் ஏ. சகிட்டேரியஸ் ஏ தான் நம்முடைய மில்கி வே கேலக்சியின் மையத்தில் உள்ள மிக பிரம்மாண்டமான கருந்துளை. இது சூரியனைப் போல நாற்பது லட்சம் சூரியன்களின் நிறை கொண்டது இந்த கருந்துளை. நம்முடைய மில்கி வே கேலக்சிக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட நம்முடைய பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா கேலக்சிஸ்க்கும் மத்தியில் ஒரு கருந்துளை, பிரம்மாண்டமான கருந்துளை இருக்கும். ஒரு நட்சத்திர மண்டலத்தின் உருவாக்கமே இது போன்ற ஒரு கருந்துளையை சுற்றி தான் உருவாகுது. ஆரம்பத்தில் இது போன்ற கருந்துளைகள் சிறியதாக இருந்தாலும் காலப்போக்கில் சுற்றி இருக்கக்கூடிய பல நட்சத்திரங்கள், கோள்கள், வாயு திரள்கள் எல்லாத்தையும் உள்ளே இழுத்து பிரம்மாண்டமான கருந்துளையாக மாறிக்கொள்கிறது. மில்கி வே கேலக்சியின் மத்தியில் உள்ள பிரம்மாண்டமான கருந்துளை சகிட்டேரியஸ் ஏ கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் சூரியன்களின் நிறை கொண்டது அப்படின்னு சொன்னோம். இதனுடைய விட்டம் சுமார் ஒரு கோடி கிலோமீட்டர் முதல் ரெண்டு கோடி கிலோமீட்டர் வரை. பூமியிலிருந்து சுமார் இருபத்தி ஆறாயிரம் ஒளி ஆண்டுகள் தொலைவில் இந்த சகிட்டேரியஸ் ஏ கருந்துளை இருக்குது. அதாவது ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் இந்த வேகத்தில் போனால் இந்த கருந்துளையை நம்ம ரீச் பண்ணுறதுக்கு இருபத்தாறாயிரம் ஆண்டுகள் ஆகும்.
ஃபைன் சார், மில்கி வே பற்றியும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஹோல் பற்றியும் ரொம்ப தெளிவாக எங்களுக்கு புரிஞ்சது சார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது தங்கம் வாங்க, பட் அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற இன்னொரு விஷயம் வந்து வைரம். ஆனால் இந்த வைரத்துக்கு ஏன் அந்த அளவுக்கு மதிப்புன்னு பார்த்தோம்னா அந்த வைரம் வந்து ஒளிர்றதால தான். அது எப்படி ஒளிருது சார்? இதுக்கு பின்னாடியும் சயின்ஸ் இருக்கா என்ன?
நிச்சயமா வைரம் ஒளிர்வதற்கு மிக முக்கியமான காரணம் அதனுடைய கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சர், அதனுடைய படிக அமைப்பு. வைரம், மரகதம், ரூபி, சஃபயர் இவையெல்லாம் இரத்தின கற்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆனால் மற்ற எல்லா ரத்தின கற்களையும் விட அதிகமாக ஜொலிப்பது, ஒளிர்வது வைரம். வைரம் இவ்வாறு ஜொலிப்பதற்கு, வண்ணமயமாக ஒளிர்வதற்கு மூன்று முக்கிய காரணங்கள் உண்டு. முதல் காரணம் அதனுடைய முழுமையான உள் பிரதிபலிப்பு திறன், அது டோட்டல் இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். மற்ற எல்லா ரத்தின கற்களையும் விட வைரத்தின் ரெஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் மிக அதிகம். வைரம் தன் மீது பாயும் ஒளியை கிட்டத்தட்ட எண்பத்தைந்து சதவீதம் பல்வேறு திசைகளில் பிரதிபலிக்கிறது. இந்த உள் பிரதிபலிப்பு திறன்தான் வைரம் ஜொலிப்பதற்கு மிக முக்கியமான காரணம். இரண்டாவது காரணம் வைரத்தின் ஒளியை பிரித்து அளிக்கும் திறன், டிஸ்பர்ஷன். வைரம் தன் மீது படும் ஒளியை பல்வேறு நிறங்களாக பிரித்து திருப்பி அனுப்பும் ஆற்றல் கொண்டது. இதனால்தான் வைரம் பல்வேறு வண்ண ஜாலங்களுடன் பிரதிபலிக்கிறது. அடுத்து மூன்றாவது காரணம் வைரத்தை பட்டை தீட்டும் முறை. வைர ஆபரணங்கள் செய்பவர்கள் வைரத்தை பல்வேறு முகங்கள் அல்லது பட்டைகளுடன் மெருகூட்டி பட்டை தீட்டுகிறார்கள். இதனால் வைரத்தின் மீது படும் ஒளி பல கோணங்களில் திருப்பி அனுப்பப்பட்டு வைரம் ஜொலிக்கிறது. மொத்தத்தில் வைரத்தின் உள் பிரதிபலிப்பு, வண்ணங்களை பிரித்து அனுப்பும் திறன், பட்டை தீட்டுதல் இவற்றின் மூலம் வைரம் மற்ற எல்லா ரத்தின கற்களையும் விட அதிகமாக ஜொலிக்கிறது.
ஃபைன் சார், வைரம் ஜொலிப்பதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம எபிசோட்லையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அரிய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி சுமையா.